வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சியினுடைய திருவிகாநகர் தொகுதியினுடைய மூத்த உறுப்பினர் ஆ.
உங்க பேர் ஐயா?
கணேசன்.
நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்க சில பேர் அப்படின்னு திரு ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்கிறாரு.
தம்பி ராஜீவ்காந்திக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்து நான் ரெண்டு திருக்குறள் சொல்கிறேன். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு காலத்தில் செய்த நன்றி சிறிதெனினும் நாளத்தில் மான பெரிது. இது எல்லாருக்குமே அர்த்தம் தெரியும். இது பெரிய விளக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஏன்னா வந்து பொருள்படும்படியான திருக்குறள் தான் இது. எப்பயுமே நம்ம ஒரு இடத்துல இருந்து வந்துட்ட பிறகு அந்த இடத்துக்கு துரோகம் செய்துட்டு வந்துட்ட பிறகு அந்த துரோகத்தை வந்து நம்ம அவர்கள் பேசுவதை நாம் கடந்து போய்விட்டால் நாம் தப்பித்து கொள்ளலாம். அப்படி இல்லை துரோகியாக மாறிட்ட பிறகு அவங்க பேசுறதுக்கு நம்ம பதில் கொடுக்குற பேரில் போனால் தானாக வந்து வலையில் மாட்டிக்கின மாதிரி ஆகிடும். அப்படி தான் வந்து தம்பி ராஜீவ்காந்தி வந்து இன்றைக்கி வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருக்கிறாரு தனியார் ஊடகத்துக்கு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, வார்த்தைக்கு வார்த்தை முத்தமிழ் அறிஞர் கலைஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர்னார். இதே ராஜீவ்காந்தி வள்ளுவர் கோட்டத்தில் இவர் இன்னைக்கு அசிங்கத்தை பற்றி பேசுகிறாருங்களா? அன்றைக்கி எவ்வளோ அசிங்கமாக பேசிக்கிறாருன்னா 3 பொண்டாட்டி கட்டி 4வது பொண்டாட்டியாக வச்சுன்னுக்கிறன்ற அளவுக்கு பேசினார். இன்றைக்கி வந்து தன்னுடைய துரோகத்தின் மூலம் பெற்ற மதிப்பு கூட்டு பொருளாக தன்னை மாற்றிக்கொண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய மதிப்பு கூட்டு பொருள், மதிப்பு கூட்டு பொருள்னால் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த நாம் தமிழர் கட்சியில் ஒரு நெல்லிக்காய் இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டால் ஒரு வேலை, அதே தேனில் நினச்சி விற்றா ஒரு வேலை. அந்த மாதிரி இன்றைக்கி தேனில் நினச்சி கொடுத்த நெல்லிக்காய் தான் ராஜீவ்காந்தி. இன்றைக்கி போய் அங்கே உட்காந்திங்கன்னு எல்லா சுகபோகங்களையும் அனுபவிச்சுக்கின்னு இன்றைக்கி சீமான சகோதரர் சீமான வசப்பாடுறன்ற பேரில் ரொம்ப கேவலமாக தரம் தாழ்ந்து பேசுகிறார். அது இல்லாமல் வந்து மிரட்டல் விடுக்கும் தோணியில் பேசுகிறார். ஒன்றே ஒன்று சொல்கிறேன்ல, நீ எந்த வகையில்னாலும் பொழப்பை தேடிக்கோ, பொழப்பை நடத்திக்கோ. ஆனால் இவ்வளோ கேவலமாக இப்படி தான் சம்பாரித்து நீ பணக்காரன் ஆகணும்னு நினச்சின்னா, நீயே சொல்கிற நாங்கள் வந்து சீமானுக்காக வந்து பெட்ரோல் போகிறதுக்காக வந்து நாங்கள் அங்கே இங்கே அலைஞ்சு பிச்சை எடுத்தோம் அப்படின்னு. பிச்சை எடுத்த நீ இன்றைக்கி எந்த அளவுக்கு சொகுசான இருக்கிற, உன் கூட இருந்தவங்களாம் எப்படி உதறி தள்ளிட்ட, உன்னுடைய சுபிட்சமான வாழ்க்கைக்காக ஒரு இனத்தையே வந்து காவு கொடுத்துட்ட. அதெல்லாம் வந்து கொஞ்சம் மனசில் எடுத்துக்கணும். ஏன்னா உங்கள் மேலே வந்து ஒரு வார்த்தை சொல்கிற, அது இல்லாமல் அண்ணன் உதயநிதின்ற, இதை விட உனக்கு கேவலமாக வேணுமா? உன்னுடைய அறிவு, நாலேஜு, உன்னுடைய திறமை இதெல்லாம் எங்கே? உதயநிதி எங்கே? உனக்கு வந்து இன்றைக்கி அண்ணன் ஆகிட்டார் உதயநிதி. அதே நேரத்தில் எப்போ பாரு முத்தமிழ் அறிஞர் முத்தமிழறிஞர் வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறார். இன்றைக்கி தமிழின தலைவர் வந்து பிரபாகரன் சொன்ன வாயால் முத்தமிழ் அறிஞர் முத்தமிழறிஞர்ன்ற, என்னதான் கேவலமான சாப்பாடு சாப்பிட்டாலும் கொஞ்ச நாளும் நம்மளுக்கு வந்து மான இன உணர்ச்சி இருக்கணும். அந்த உணர்வே இல்லாமல் இன்றைக்கி பேசியிருக்கீங்க. அதே நேரத்தில் வந்து நீங்கள் இன்னொன்று சொல்லியிருக்கீங்க, தொடர்ந்து மிரட்டல் அடிக்கிறீங்க, 2 வருஷத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியை நான் இல்லாமல் முடக்கிடுவேன் அப்படின்னு. உங்களுக்கு வந்து தெரிந்த தந்திரம் 10 மடங்கு 100 மடங்கு வந்து சகோதரர் சீமானுக்கு தெரியும். ஏன்னா வந்து நீ வந்து அவர் நீன்றது வந்து என்ன ஒருமையில் பேசுறதுக்கு மன்னிக்கணும். நீங்கள் வந்து அவருடைய வழித்தோன்றலில் தான் வந்தீங்க. அவர் இல்லைன்னா நீங்கள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. இது வந்து கட்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு திமுகவில் உங்களுக்கு வந்து மாணவர் பாசனுடைய மாநில செயலாளராக கொடுத்துருக்கிறதுக்கு கூட காரணம், நீங்கள் வந்து ஒரு மதிப்பு கூட்டு பொருள் ஐநா சபைக்கெல்லாம் போனீங்க வந்தீங்க, நாம் தமிழர் கட்சியெல்லாம் பெருசாக இருக்கிறீங்க, உங்களை உடைச்சா கட்சியை வந்து பாழ்படுத்தலாம்னு நினச்சி நப்ப ஆசையில் வந்து உங்களுக்கு கொடுத்த பதவினா பிச்சை. அந்த பிச்சையை வாங்கிக்கின்னு அதுக்கு தகுந்த ஊதியத்தை நீங்கள் பண்ணிட்டு அது மூலிமா நீங்கள் பொருள் ஈட்டின்னு போங்க. நீங்கள் வந்து ஜாதிய வன்மை வச்சு சீமான் பேசுகிறாரு பேசுகிறாரு பேசுகிறாருன்றீங்க. ஜாதிய வன்மை யார்? இப்போ ஜாதியாக நடக்கிறது யாருன்னு உங்கள் மனசில் கையை வச்சுன்னு பண்ணுங்க. உங்களுக்கு கிடைச்ச பதவியை யார் மூலியம் கிடைச்சது, யார் உங்களை முன்மொழிஞ்சாங்க, இப்போ நீங்கள் யார் கூட ஒட்டி நிற்கிறீங்க, அந்த ஜாதியெல்லாம் பின்புலத்தால் எடுத்து பாருங்க. யார் ஜாதியாகிறாங்க? சகோதரர் சீமானுங்கிறாரா நீங்கள் இருக்கீங்களான்னு பாருங்க. இதை முதல்ல தெரிஞ்சுங்க.
கோவையில் உண்மையில் நடந்த மேயர் வாய்ப்பு.
கட்சியில் வந்து திமுக கட்சியில் வந்து ஜனநாயகம் இருக்குது, அதனால தான் வந்து மேயரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல அந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்தோம், அவரை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அதனால வந்து கட்சியில் திமுக உங்கள் ஜனநாயகம் தான் படாத பாடுபடுது. ஒரே குடும்பம் வந்து ஆண்டாண்டா அனுபவிக்கணும்னு மு கருணாநிதி, அடுத்தது வந்து ஸ்டாலின், அடுத்தது உதயநிதி, அடுத்தது இன்பநிதினு இப்படி போயிருக்குது. உங்கள் ஜனநாயகம் இந்த அளவுக்கு காரியம் முடிஞ்சுன்னு போகுது. நீங்கள் இப்போ கட்சியில் ஜனநாயகம் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. மற்ற கட்சியை வந்து எங்களை மாதிரி எதை வேணாலும் எடுத்த எடுப்பில் தலைவர் சீமான் கிட்ட கேள்வி கேட்குற அளவில் இருக்க எங்களை வந்து நீங்கள் ஜனநாயகம் மற்றவங்கெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் ஜனநாயகன்றது வந்து எந்த அளவுக்கு கேவலமாக போச்சுன்னா வந்து பயமுறுத்தி வாக்களிக்கலைன்னா உங்களை கட்சியை விட்டு நீக்கிடுவேன், பொறுப்புலேருந்து நீக்கிடுவேன் பயமுறுத்தி நேர வச்சு தான் வந்து ரெண்டாவது மேயர் தேர்தலை வந்து முடிவு பண்ணி எந்த ஒரு தகராறு எல்லாம் முடிக்கிறதுக்காக அங்கே பஞ்சாயத்து பண்ணி முடிச்சிங்க. அதுதான் உங்களுடைய ஜனநாயகம், கேடுகட்ட ஜனநாயகம்.
அரசீற்றம் என்பதால் எதற்காக எது வேண்டாலும் பேசலாமா?
என்னென்ன சொல்லியிருந்தீங்க நீங்கள், அரசீற்றம் அரசீற்றம்னு. அரசீற்றம்னா என்ன? அரை நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வருமா, இப்படி பேசு அப்படி பேசுன்னு வருமா? அறச்சீற்றுறது வந்து நேர்மை தடுமாறும் போது, துரோகம் இழைக்கும் போது அது எந்த வகையில் பாய்ச்சப்படும்ன்றது வந்து அதனுடைய அறத்துக்கே தெரியாது. அந்த அறன்றது வந்து அவ்வளோ கூர்மையான ஆயுதம். எந்த வகையில் கூர்மையானதுன்னா எல்லா அறிவுகளும் அதுக்கு அடக்கம். அந்த அறிவினுடைய தாக்கம் தான் வந்து அறச்சீற்றம். அந்த அறச்சீற்றத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தார்மீக நெறி இருக்குதா? ஃபர்ஸ்ட்ல காமராஜரே கருணாநிதி பேசாத இதுவா? இந்திரா காந்தியே கருணாநிதி பேசாத இதுவா? இன்னைக்கு வந்து சீமான் பேசிட்டார் பேசிட்டார் என்ன பேசிட்டாரு? இன்னைக்கு இருக்கிற கத்துக்குட்டிங்கன்னா இதை பேசிட்டாரா, பிசிறுன்ட்டாரு, அது மசுருன்ட்டாரு அப்படின்னு பேசலாம். கருணாநிதி பேசுறதை விட சீமான் பேச, ஏன் நீங்க பேசுறீங்களே 3 பொண்டாட்டியை கட்டி 4வது பொண்டாட்டி அப்படின்ட்டு, அதை விடமா கேவலமா பேசிட்டாரு. அது மாதிரி எப்பனா பேசியிருக்கிறாரா தனி மனித? நீங்க தான் அது மாதிரி பேசியிருக்கீங்க. ஆகவே நீங்க என்னதான் பேட்டி கொடுத்தாலும் சரி, என்னதான் இது பண்ணாலும் சரி, உங்களுடைய இப்போ டார்கெட், உங்களுடைய குறிக்கோள் எதுன்னா வந்து சுபவீ வந்து உங்களை இப்போ வந்து திட்டியிருப்பார்.
யோ என்னய்யா, நாங்களே பேசி திட்டி வாங்கின்னு இருக்கோம், நாங்களே ஆளுங்களை ஆளுங்களை அமிச்சு திட்டி வாங்கின்னு இருக்கோம். இன்றைக்கி நீ என்ன சும்மா வந்து இப்போ பொறுப்பு வாங்கினு உட்காந்து பணத்தை மாத்திரம் சம்பாதிச்சுன்னுக்கிற, நீ நாலு வார்த்தை பேசியா அப்படின்னு பாரு. அந்த நாலு வார்த்தை பேசுன்றதுக்கு தான் இன்றைக்கி என்ன பண்ணீங்கன்னா, அதுக்கு எதனா ஒரு பெருசாக கைமாறு செய்யணும், திமுக வந்து நம்ம திரும்பி பார்க்கணும், நாம் தமிழர் கட்சி திரும்பி பார்க்காது, திமுக நம்மளை திரும்பி பார்க்கணுன்றதுக்காக வந்து இவ்வளோ கேவலமான விமர்சனத்தை வச்சேன். ஆனால் இதனுடைய விளைவு என்ன ஆகும்னா, அடிமட்ட பாதாளத்துக்கு போயிடாது. திமுகவுடைய நோக்கம் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. திமுக எல்லாரையும் உள் வாங்கிக்கும். அது வந்து ஒரு ராட்சசன் முழுங்கிடும். கொஞ்ச நாள் உங்களுக்கு சோறு போடுற மாதிரி போட்டு உங்களை முழுங்கிடும். முழுங்கிடோடனே நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னே தெரியாது. இந்த 2026க்கு அப்புறம் எங்கே இருக்க போறீங்கன்னு நீங்கள் தெரியாது. நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை மூடிக்கிறீங்களா? இது கேட்கறதுக்கே வியப்பாக இருக்குது. ஏன்னா வந்து நான் உங்கள் மேலே வந்து ஓரளவுக்கு பழகுனது இதுக்காக வந்து அதுக்கு மேலே எதுவும் பேச முடியல. அதனால தான் வந்து உங்களோட மூத்தவர்ன்றதுக்காகவும் அதே நேரத்தில் உங்களோட பழகி இருக்கிறன்றதுக்காகவும் வந்து அதை விட தரங்கெட்டு போக முடியல. ஆனால் திமுகவினுடைய நிலைப்பாடு வந்து இதுதான். இந்த குறுகிய லாபம் உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஆனால் உங்களுடைய பிற்கால சந்ததிக்கு வந்து அது பாதுகாப்பாக இருக்குமான்றது வந்து திமுகவே உங்களுக்கு திமுக வந்து திமுகவினால் தான் உங்கள் பிற்கால சந்ததிக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கின்னு நீங்கள் பேசுங்க, நேர்மையாக பேசுங்க. அறன்னா என்னன்றதை வந்து ஃபஸ்ட்டில் கற்றுக்கணுவாங்க. இலங்கை தமிழருக்கு இவர் என்ன செய்தார், படுகொலைக்கு பிறகு என்ன செய்தார் அப்படின்னு ஐநா சபைக்கு உங்களை நாம் தமிழர் கட்சி சார்பாக அனுப்பிச்சாங்களே, நீங்கள் என்ன போய் கீழ்ச்சிட்டு வந்தீங்க? அங்கே போய் உங்கள் கருத்தை பதிவு பண்ணிட்டு வந்தீங்கல்ல, அதை தான் பண்ண முடியும். இது வரைக்கும் யார் இந்திய அரசினுடைய அனுமதி வந்து இலங்கைக்கு சாதகமாக இருக்கிறப்ப, சிங்களருக்கு சாதகமாக இருக்கிறப்போ, ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத நம்மளால் நாம் தமிழர் கட்சியில் என்ன பண்ண முடியுமோ சக்திக்கு மீறிய வரம்புக்கு மீறிய செயல்களை வந்து செய்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு நேரத்தில் வந்து நானே வந்து சோரட்டி அடித்து எடுத்துன்னு போய் ஒட்டினா ஒட்டி காயுதோ இல்லையோ தலைவர் மேத தலைவர்களுடைய சோரட்டியை கண்ணு இருக்கவே கிழிப்பாங்க, ஒன்றுமே கேட்க முடியாது. இதே மாதிரி தான் மன உளைச்சல் இருப்பேன். ஏன்னா எங்கள் சொந்த காசை போட்டு சோரட்டி அடிப்போம். நாங்களே போய் நைட்டும் இரவு பகலாக ஒட்டுவோம். அந்த இரவு பகலாக ஒட்டிட்டு வந்தோடனே உடனே கிழிப்பாங்க. அதுவும் போலீஸ்காரங்க கிழிக்க மாட்டாங்க, போலீஸ்காரங்க கூட நிற்பாங்க, ஆளை வச்சு கிழிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. கேட்டால் ஒட்டக்கூடாது ஒட்டக்கூடாது, தடை செய்யப்பட்டுக்குது அப்படின்வாங்க. அப்போ வந்து 2011-12 வந்து அந்த அளவுக்கு கடுமையான நெருக்கடி சமைச்சோம். அதே ஒரு நேரத்தில் வந்து இந்த கேபி பூங்கால ஒரு நிகழ்ச்சியில் தலைவர் படத்தை வச்சு நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் பெண்மணி வந்தாங்க. அங்கே ஆய்வாளர் வந்து பெண்மணி சொல்கிறாங்க, இதை எடுத்துருங்க அப்படின்றாங்க. என்னங்க அப்போ தான் இது பண்ணீங்க, இப்போவும் இது மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னா. இல்லை இல்லைங்க நீங்கள் எடுத்துருங்க, இதை இந்த போட்டோலாம் வைக்கக்கூடாதுன்னு. இல்லைங்க நாங்கள் இதை கொடுக்குற வரைக்கும் கொடுத்துட்டு எடுத்துடுறோம். அப்போ நான் அந்த அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி தான் நீங்கள் 2011 சோரட்டியை கிழிச்சிங்க, அந்த நிலைமையை மாற்றிட்டோம், இன்றைக்கி இவரை வைக்கக்கூடாதுன்றீங்க, இதையும் வச்சு இன்றைக்கி காமிச்சிட்டோம், இன்றைக்கி தலைவர் வந்து வீட்டு வீட்டுக்கு இருக்கிறாரு, அந்த மாதிரிலாம் நிலைமையை எடுத்துன்னு போனோம். இது வந்து எங்களால் தான் முடிஞ்சுது. அதுவும் நாம் தமிழர் கட்சியினுடைய சகோதரர் சீமான் தான் வந்து தீவிரவாதி பயங்கரவாதி என்ற சொல்ல முறியடித்து தமிழினத்தின் தலைவர் மேதகு பிரபாகரன் வந்து வழிகாட்டினார் பார். அதுதான் பெரிய சாதனை. இதை விட இலங்கை தமிழருக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு? இலங்கை தமிழர்கள் கொண்டாடும் குலதெய்வம் மேதகு பிரபாகரன் தான் எங்களுடைய தலைவர்னு வச்சு வீட்டுக்கு வீட்டுக்கு படம், புகைப்படமும் எல்லாத்துலேயும் காணொலி எல்லாத்தையும் வச்சு இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டு போன பெருமை வந்து சகோதரர் சீமான் அவர்களுக்கு தான் சேரும். நம்ம உலக மகா பொருளாதார அறிஞர் இருக்கிறார் ஜெயரஞ்சன், திட்டக்குழு துணைத் தலைவராக போட்டுக்கிறாங்க அவரை. அவருக்கு அந்த பதவி கொடுத்ததே அதுக்கு தான் நினைக்கிறேன். அவர் எப்பவுமே மேதாவிலாசமாக தான் பேசுவார். எப்படின்னா வந்து உலகத்திலேயே பொருளாதார அறிஞர் தான். நீங்களே குளம் வெட்டிப்பீங்களா, நீங்களே பயிரை வச்சுப்பீங்களா, நீங்களே முட்டையை சாப்பிட்றீங்களா, நீங்களே கறியை சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு ஜிஎஸ்டி வேணாவா, அது வேணாவா, இது வேணாவான்னு வந்து கிண்டலாக தான் பேசுவார். சீமானுடைய தற்சார்பு பொருளாதாரத்தை வந்து அந்த அளவுக்கு கேவலப்படுத்தார். அவருடைய வாயை வந்து இவர் வாடகை எடுத்துன்னு பேசுகிறார். யார்? நம்ம ராஜீவ்காந்தி. என்னன்னா வந்து கலைஞர் வந்து அரிசி கொடுத்தாரு, அதனால தான் உணவு இல்லாமல் தூங்குறாங்க. உணவு இல்லாமல் தூங்குறதை வந்து தவிர்த்தவர் கலைஞர் தான். அரிசி கொடுத்ததால தான் வந்து அண்ணாதார ரூபாய்க்கு 3 படினாரு, அப்புறம் 1 படி போட்டார். அதையும் வந்து கருணாநிதி வந்து இலவசமாக கொடுத்தாரு. அதனால தான் வந்து இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயும் உணவு இல்லாமல், உணவு பற்றாக்குறை இல்லாமல் தூங்குறாங்க, பசி இல்லாமல் தூங்குறாங்கன்னு. என்ன யார் வீட்டு காசை யாருக்கு இது பண்ணுறீங்க? திட்டம் போடுறதெல்லாம் எங்கள் காசு, எங்கே போனோம்? ஆனால் அவரு கொடுத்தாரு இவரு கொடுத்தாருன்னு அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா செய்துட்டாரு காமராஜர். ஏன்னா வந்து அவர் பார்க்குறாரு, பசியிலேயே வளர்ந்து பசியிலேயே வாழ்ந்தவர். அதனால வந்து அவர் நாட்டினுடைய சுபிட்சம் எப்படி இருக்கணுன்றதை வந்து அவர் கணக்கு எடுத்து தான் வந்து கல்வி கற்கும் போதே குழந்தைங்க பசியோடு இருக்கக்கூடாதுக்காக எல்லாம் மதிய உணவு திட்டத்தை எடுத்தார். பிச்சை எடுத்தனால நான் குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறேன் அதெல்லாம் செய்தார். அதெல்லாம் மறைக்கிறதுக்கு நீங்கள் திருப்பி திருப்பி முலாம் பூசி முலாம் பூசி கருணாநிதி தான் பசி இல்லாமல் தூங்க வச்சார். இதுக்கு வந்து அந்த வாடகை வாய் பேசுல ஜெயரஞ்சன், அதுக்கு அடுத்ததான் வந்து ராஜீவ்காந்தி அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துன்னு இது மாதிரி பேசுகிற பசி இல்லாமல் தூங்க. பசி இல்லாமல் தூங்கினா யார்? பசியோடு இருக்க வச்சதே நீங்கள் தான். ஏன் தமிழ்நாட்டில் என்ன வளம் இல்லை? தண்ணி இல்லையா? கனிம வளம் இல்லையா? காடு வளம் இல்லையா? இயற்கை வளம் இல்லை? என்ன வளம் இல்லை? உலகத்திலேயே சுபிட்சமான நாடு தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டை தரங்கட்ட நாடாக ஆக்குனது உங்களுடைய பண சேர்க்கை ஆசை தான். திமுக கழகத்தினுடைய பண சேர்க்கை ஆசை தான். அந்த ஆசையில தான் வந்து தமிழகம் வந்து இன்னைக்கு சீர்குலைஞ்சிருக்குது. மற்ற மாநிலத்தை பாரு, மற்ற மாநிலத்தை பாரு, மற்ற மாநிலம் வறண்டு கிடக்குது, அதனால அப்படி இருக்காங்க. ஆனால் இங்கே ஏற்கனவே இருக்குது, எல்லாமே கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. இப்படி தான் ஆட்சி பண்ணணும்னு எங்களுக்கு நெறி இருக்குது. ராஜராஜன் சொல்லுகிறாரு, திருக்குறள் சொல்லுது, தொல்காப்பியம் சொல்லுது, எல்லாமே சொல்லுது. இப்படி இப்படி வாழணும், இப்படி இப்படி இது பண்ணணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு தொல்காப்பியத்தை எடுத்து நான் எங்கேருந்து எழுத்து பிறக்குது, எந்த வழியாக தடை இல்லாமல் வருதுன்றதை முதல் கொண்டு நவீன ஆராய்ச்சி கூட கண்டுபிடிக்காத விஷயத்தை வந்து 9000 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த தொல்காப்பியம். அப்படிங்கிற தொல்காப்பியத்தில் வாழ வாழ வழி செய்த நாங்கள் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு ரூபாய் அரிசிக்கு அது கூட வாங்க வக்கில்லாமல் இருக்குன்னா அது காரணமே உங்களுடைய பொருளாதார கொள்கை தான்.